விசித்திர கூஜா சிறுகதை. ஆசிரியர் நடராஜன் அவர்கள். அண்ணி, நான் கேட்கிறேனே என்று வித்தியாசமாக நினைத்து கொள்ளக்கூடாது. உனக்கு வேண்டுமானால் பதிலுக்கு வேறொன்று வாங்கி கொடுத்து விடுகிறேன். கண்ணன் பிறந்த வேளையில் வீட்டுக்கு வந்த அந்த கூஜா அவனோடு என்னிடமே இருக்கட்டுமே என்றுதான் கேட்கிறேன் என்றாள் கல்யாணி. இதோ பாரு கல்யாணி, எதை கண்டாலும் நீ எனக்கு எனக்கு என்று தூக்கி கொண்டு போய்விடுகிறாய். இது உன் அண்ணா எனக்காக வாங்கி வந்த கூஜா. நான் இதை யாருக்கும் கொடுக்க விரும்பவில்லை. கட்டாயப்படுத்தி கேட்காதே கல்யாணி. எதற்கு எடுத்தாலும் உங்க அண்ணா முன்னாலே இரண்டு சொட்டு கண்ணீர் விட்டு விடுகிறாய். அவரே சொன்னால் கூட நான் இதை கொடுக்கவே மாட்டேன் என்று ஏளனமும் கண்டிப்புமாக கூறினாள் வசந்தா. அண்ணி, எதையெல்லாமோ பேசி ஏன் கஷ்டப்படுத்துகிறாய்? என்னமோ நானும் பெற்று பிழைப்பேனோ என்று கிடந்தேன். பாத்திரக்கடை செட்டியாரின் கைராசி கூஜா வந்த வேளை பிள்ளையாகவும் பிறந்து நானும் பிழைத்தேன். அந்த நினைவாக இருக்கட்டுமே என்றுதான் கேட்டேன். உனக்கு விருப்பமில்லாவிட்டால் வேண்டாம், அவ்வளவுதானே. இனிமேல் அண்ணாவாக பார்த்து கொடுத்தால் கூட நான் அதை கையால் தொடவே மாட்டேன் என்று சூளுரைத்துவிட்டு அப்பால் போய்விட்டாள் கல்யாணி. கல்யாணி தனது மூன்று மாத குழந்தையுடன் புருஷன் வீட்டுக்கு புறப்பட்டாள். அவள் கணவன் ஸ்ரீதரன் அவளை அழைத்து போக வந்திருந்தான். கல்யாணி ஊருக்கு போகும் பொழுது அவள் சகோதரன் ஸ்ரீனிவாசனும் வழி அனுப்புவதற்காக ஸ்டேஷனுக்கு போனான். ஸ்டேஷனில் ஸ்ரீனிவாசன், கல்யாணி, அண்ணி சொன்னதையெல்லாம் மனதிலே வைத்து கொள்ளாதே. அவள் குழந்தையிலிருந்து பிடிவாத காரியாகத்தான் வளர்ந்து இருப்பாள் போல இருக்கிறத. அதற்காக நீ வருத்தப்பட்டு கொள்ளாதே கல்யாணி. நீ ஆசைப்பட்டு கேட்டதை எப்படியாவது உனக்கே சேரும்படி ஏற்பாடு செய்கிறேன் என்று மிகவும் உருக்கமாக கேட்டுக்கொண்டான். கல்யாணியும் உடன் பிறந்தவன் கண் கலங்க கண்டு தன்னையும் மீறி விம்மத் தொடங்கிவிட்டாள். ரயில் வண்டி ஒரு முறை ஊதிவிட்டு மூச்சை பிடித்து கொண்டு நகர ஆரம்பித்தது. ஜன்னல் வழியாக எட்டி பார்த்து கொண்டிருந்த தங்கையின் கலங்கிய முகம் கண்ணுக்கு மறையும் வரையிலும் பார்த்து கொண்டிருந்துவிட்டு வீட்டுக்கு திரும்பினான் ஸ்ரீனிவாசன். அவன் சிந்தனையில் தாயார் மீனாட்சி அம்மாள் தோன்றினாள். சாகப்போகும் கடைசி மூச்சில் தாய் சொன்ன அந்த கடைசி வார்த்தைகள் அவன் நினைவில் எழுந்தன. சீனு, கல்யாணி, நீங்கள் இருவருமே இளம் பிஞ்சுகள். உங்களை நிராதரவாக விட்டுவிட்டு கண்ணை மூடப் போகிறேன். சீனு, நீயோ ஆண் பிள்ளை, படித்து பட்டம் பெற்று வேலையும் சம்பாதித்து கொண்டு விட்டாய். கல்யாணி சின்ன குழந்தை, விவரம் அறியாதவள். இனிமேல் நீதான் அவளுக்கு தாய், தந்தை, உலகம் எல்லாமே. என் அன்பையெல்லாம் அவள் மீது செலுத்தி அவளை காப்பாற்றினேன். நீயும் அதே போல எந்த சிறு காரணத்துக்காகவும் உன் மூச்சுள்ள வரையிலும் அவளை கண் கலங்க விட்டு விடாதே. அவள் விழிகளில் நீர் சுரக்காமல் பார்த்து கொள்வதுதான் அப்பா நீ எனக்கு செலுத்தும் நன்றி என்று கல்யாணியை அவன் கையில் ஒப்புவித்துவிட்டு கண்ணை மூடினாள். தந்தை இருந்த வரையிலும் கை நிறைய சம்பாதித்து மனம் போனபடி செலவு செய்து எப்படி படோடோபமாக வாழ்ந்தார். அவர் போன பிறகு நொடித்து போய்விட்ட குடும்பத்தை காப்பாற்ற அம்மா பட்ட கஷ்டங்கள் கொஞ்சமா நஞ்சமா? அம்மாவின் விருப்பப்படிதானே எல்லாம் நடந்தன. ஒரு கவலையும் இல்லாமல் கல்யாணி வளர்ந்தாள். சீரும் சிறப்புமாகவே கல்யாணமும் நடந்தது. ஸ்ரீதரனும் அவளை தரையிலே நடக்கக்கூட விடாமல் அன்பு செலுத்தி வருகிறான். வசந்தாவுக்கு மட்டும் என்ன கல்யாணியை பிடிக்காதா? தனக்கு கல்யாணியின் மேல் எவ்வளவு அன்பு இருக்கிறது என்பதை அவளை பிரசவத்துக்காக சீராட்ட வேண்டும் என்கின்ற துடிதுடிப்பின் மூலமாக காட்டிக்கொண்டாளே. கல்யாணி முணுக்கென்றால் தலைவலியா கால்வலியா என்று ஆயிரம் கேள்விகள் கேட்டு அவளுக்கு பணிவிடை புரிந்தாளே. அந்த அன்பு ஒரு விஷயத்துக்காக எவ்வளவு சீக்கிரத்தில் மாறிவிட்டது. அவள் மனதை மாற்றிய அந்த விஷயம். பிரசவ வேதனை தாழாமல் துடித்தாள் கல்யாணி. முதல் பிரசவம், எந்த நேரத்திலும் பிரசவமாகலாம் என்று எச்சரிக்கை செய்திருந்தார் லேடி டாக்டர். அவர் எழுதி கொடுத்திருந்த மருந்து எந்த நேரத்திலும் தேவைப்படலாம் என்று சீனு கடை தெருவுக்கு ஓடினான் மருந்து வாங்கி வர. போனவன் அப்படியே ஐயாசாமி செட்டியாரின் பாத்திர கடைக்குள் நுழைந்தான். செட்டியார் வாடிக்கைக்காரர் என்ற முறையிலே ஸ்ரீனிவாசனை கண்டதும் அவரது வெண்கல பட்டறையில் நேர்த்தியான சித்திர வார்ப்படம் போட்டு தயாரிக்கப்பட்ட ஓர் அழகான கூஜாவை அவனிடம் காட்டினார். இதை எடுத்து கொண்டு போங்கள், வேறு யாருமே இது மாதிரி வார்படம் போடவில்லை. ஏன் நான் கூட இந்த ஒன்றை தவிர மேற்கொண்டு தயாரிக்கவில்லை. மாதிரிக்காக ஒன்று மட்டும் போட்டு பார்த்தேன், அவ்வளவுதான். அதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்திருக்கிறது. அதனால் தான் நீங்கள் வரும் வரையிலும் இது தங்கி இருந்திருக்கிறது என்று ஐயாசாமி செட்டியார் கூஜாவை அவனிடம் கொடுத்தார். கூஜாவை கரத்தில் தொங்க விட்டபடி வீட்டுக்குள் நுழைந்தான் சீனிவாசன். அவனை எதிர்கொண்ட வசந்தா அந்த கூஜாவை வாங்கி திருப்பி திருப்பி பார்த்துவிட்டு அதன் சித்திர வேலைப்பாடுகளிலே மயங்கி போனாள். யாருக்காக இதை வாங்கியிருக்கிறீர்கள்? விலை ஏகப்பட்டதாகி இருக்குமே என்று கேட்டாள். எவ்வளவோ கொடுத்து வாங்கினேன். கூஜா நன்றாக இருக்கிறதா இல்லையா? செட்டியார் கடைக்கு போனேன், நல்ல அதிர்ஷ்டமான கூஜா எடுத்துக்கொண்டு போங்கள் என்றார். எனக்கும் பிடித்திருந்தது, வாங்கி கொண்டு வந்துவிட்டேன் என்றான். அவன் சொல்லி வாய் மூடுவதற்குள் கூஜாவின் அதிர்ஷ்டம் தெரிந்துவிட்டது. குழந்தை பிறந்து அது வீறிட்ட குரலின் மூலமாக நான் இந்த உலகில் அவதரித்து இருக்கிறேன் என்று அவனுக்கு அறிவித்தது. ஆண் குழந்தை பிரசவித்திருக்கிறாள், இப்பொழுதுதான் சுகப்பிரசவம் ஆயிற்று என்று மகிழ்ச்சியுடன் துள்ளினாள் வசந்தா.
ஒரு வாரமாக துடித்து கொண்டிருந்த கல்யாணி பெற்று பிழைத்து விட்டாள். சந்தோஷம் பிடிபடவே இல்லை சீனிவாசனுக்கு. செட்டியாரின் வாய் முகூர்த்தமோ என்னவோ, இந்த கூஜா நல்ல அதிர்ஷ்ட கூஜாதான். வசந்தா என்று அழைத்தான் சீனிவாசன். அவன் குரலில் இழைந்த குலைவை கேட்டு முகத்தை சுருக்கி கொக்கி போட்டு அவனை பார்த்தாள் வசந்தா. வசந்தா, இந்த கூஜா வந்த வேளை ரொம்பவுமே நல்ல வேளை, ஆகையால் இதை கல்யாணிக்கு கொடுத்து விடப் போகிறேன் என்றான் சீனிவாசன். சட்டென்று அவள் முகம் மாறிவிட்டது. இருந்திருந்தும் ஒரே கூஜா, அதிசயமான சித்திர வேலைப்பாடுகளுடன் கூடியது. இதை போய் கல்யாணிக்கு மேலே தொடராமல் நிறுத்தினாள் வசந்தா. ஏன் நிறுத்திவிட்டாய் சொல்லேன் என்றான். இல்லை, இது நம் வீட்டிலேயே இருக்கட்டுமே, எனக்கென்னமோ இதன் பேரில் ஆசை விழுந்து விட்டது என்றாள் வசந்தா. பைத்தியம், நமக்கென்ன வேற கிடைக்காதா? நல்ல வேளை, நல்ல செய்தி, அதனால கல்யாணிக்கு கொடுத்து விடலாம் என்று பார்க்கிறேன். அதெல்லாம் முடியாது, நான் இதை கொடுக்கவே மாட்டேன். என்னமோ செட்டியாரின் கைராசி நல்ல செய்தி கிடைத்தது. அந்த அதிர்ஷ்ட கூஜா அவளுக்கே இருக்கட்டும் என்று சொன்னேன். பிறகு உன் இஷ்டம் என்று சொல்லிவிட்டு வேகமாக போய்விட்டான் சீனிவாசன். அறைக்குள் படுத்திருந்த கல்யாணியின் செவிகளில் அண்ணனுக்கும் அண்ணிக்கும் நடந்து முடிந்த வாக்குவாதம் தெளிவாக கேட்டது. அண்ணா ஆசைப்பட்டு தனக்கு கொடுக்க முன் வரும்போது அண்ணி குறுக்கிட்டு அதை ஏன் தடுக்க வேண்டும் என்று பொறுமியது அவள் மனம். அந்த கூஜாவை கொண்டு வர சொல்லி பார்த்துவிட்டு அதன் மேல் திடமான நம்பிக்கை கொண்டு விட்டாள் கல்யாணி. அண்ணா சொன்னது போல அந்த கூஜா வந்த வேளையும் தனக்கு பிள்ளை குழந்தை பிறந்த வேளையும் நிச்சயம் அது அதிர்ஷ்ட பொருளேதான். எப்படியாவது அண்ணியிடம் கெஞ்சி அதை வாங்கிவிட தீர்மானித்தாள். இன்று கல்யாணி ஊருக்கு புறப்படும் பொழுது அந்த கூஜாவை கேட்க அதற்கு வசந்தா எய்த சொல்லம்புகள் அவளை குமுறி அழும்படி செய்துவிட்டன. அந்த குமுறல்தான் சீனிவாசனையும் நிலை கலங்கும்படி செய்துவிட்டது. கல்யாணி கல்யாணமாகி புருஷன் வீட்டுக்கு போகும் பொழுது தன் கூட பிறந்தவனை பிரிந்து போகிறோமே என்ற பாசத்தினால் உகுத்த இரண்டு சொட்டு கண்ணீரை தவிர அவள் நயனங்கள் நீர் சிந்தி பார்த்தே இராதவன் கேவலம் இந்த கூஜா விஷயம் அவள் விழிகளை குளமாக்கியதை நினைத்து மருகினான். அவசர அவசரமாக உடை அணிந்து கொண்டு காரியாலயத்துக்கு போனான் சீனிவாசன். பகல் ஒரு மணி இருக்கும். யாரோ வாசல் கதவை தட்டும் சத்தம் கேட்டு எழுந்து சென்று கதவை திறந்தாள் வசந்தா. அங்கே ஒரு ஆள் நின்று கொண்டிருந்தான். வந்தவன் வசந்தாவை பார்த்து, ஐயா, இந்த சாமான்களை எல்லாம் இங்கே கொண்டு வந்து கொடுக்க சொன்னாங்க. யாரோ சிநேகிதருங்க வந்திருக்காங்களாம். ராத்திரிக்கு விருந்து சாப்பாடு தயார் பண்ண சொன்னாங்க.
அப்படியே ஒரு பாத்திரம் வாங்கிட்டு போய் அஞ்சாறு பேருக்கு காப்பி வாங்கிட்டு வர சொன்னாங்க என்று சொல்லிவிட்டு நாலைந்து காகித பொட்டலங்களை அவள் முன்னால் வைத்தான். அவைகளில் சேமியா, திராட்சை, முந்திரி முதலிய சாமான்கள் எல்லாம் இருந்தன. வசந்தா அவைகளை எடுத்து கொண்டு போய் உள்ளே வைத்துவிட்டு வந்தாள். பிறகு கூஜாவை கொண்டு வந்து அவனிடம் கொடுத்தாள். பிறகு ஜாக்கிரதையாக கொண்டு போய் காப்பி வாங்கி கொடுத்துவிட்டு பத்திரமாக கொண்டு வந்து விடு என்று எச்சரித்து அனுப்பினாள். இரவு எட்டு மணி சுமாருக்கு சீனிவாசன் வீட்டுக்கு வந்தான். அவனுக்கு பின்னால் யார் வருகிறார்கள் என்று எட்டி பார்த்தாள் வசந்தா. ஒருவரையும் காணோம். எங்கே உங்கள் சிநேகிதர்கள் பின்னால் வருகிறார்களா? ஆமாம், அவன் இன்னும் கூஜாவை கொண்டு வரவில்லையே, நீங்களாவது எடுத்துக்கொண்டு வரக்கூடாது என்று கேட்டாள் வசந்தா. என்ன வசந்தா உளறுகிறாய்? சிநேகிதராவது கூஜாவாவது? அப்படியானால் நீங்கள் யாரையும் இங்கே அனுப்பவில்லையா? இல்லையே, யார் வந்தது? பகல் ஒரு மணிக்கு உங்கள் ஆபீஸிலிருந்து ஒருவன் வந்து யாரோ சிநேகிதர்கள் வந்து இருக்கிறார்களாம், அவர்களுக்காக விருந்து சாப்பாடு ஐயா தயார் பண்ண சொன்னாங்க என்று இந்த சாமான்களையும் கொடுத்துவிட்டு காப்பி வாங்குவதற்காக கூஜாவை வாங்கி கொண்டு போனானே. அடக்கடவுளே, போச்சா? நான் தான் ஆள் அனுப்புவதாக இருந்தால் முன்கூட்டியே சொல்லிவிட்டு போவேனே. உன்னை யார் வந்தவன்கிட்டையும் போனவன்கிட்டையும் நம்பி பாத்திரத்தையெல்லாம் கொடுக்க சொன்னது? அன்றைக்கு கல்யாணி ஆசைப்பட்டு கேட்டதற்கு அவளை அளவிட்டாயே என்று குத்தி காட்டினான் ஸ்ரீனிவாசன். வசந்தாவுக்கு அழுகையும் ஆத்திரமும் பொங்கி வந்து நெஞ்சில் அடைத்து கொண்டன. தொலையட்டும் சனியன், விட்டுத்தள்ளு. அது வந்த வேளைதான் உன்னையும் கல்யாணியையும் ஆக ஒட்டாமல் செய்துவிட்டது. இந்த மட்டில் கூஜாவோடு போயிற்றே என்று குறும்பு பண்ணினான் சீனிவாசன். ஒரு வாரத்துக்கு பிறகு ஒரு நாள், சார் தபால் என்று குரல் கொடுத்தபடி ஒரு கடிதத்தை வீசி எறிந்துவிட்டு போனான் தபால்காரன். கடிதத்தை எடுத்து வந்து சீனிவாசனிடம் கொடுத்தாள் வசந்தா. அவன் உரையை கிழித்து கடிதத்தை எடுத்து பார்த்தான். அது அவன் தங்கையிடமிருந்து வந்திருந்தது. அண்ணாவுக்கு கல்யாணி நமஸ்காரம். இவ்விடம் நான், அவர், கண்ணன் எல்லோரும் சௌக்கியம் நிற்க, நான் அங்கு வந்திருந்த பொழுது ஐயாசாமி செட்டியார் சொன்னது பொய். அதை போல நிறைய செய்து இருப்பார்கள். வியாபாரத்துக்காக அப்படி சொல்லியிருக்கிறார். நேற்று முன்தினம் ஒரு பாத்திரக்காரன் கதவை தட்டி கூப்பிட்டு வெண்கல பாத்திரம் வேண்டுமா என்று கேட்டான். அவனிடம் அதே மாதிரி ஒரு சித்திர வார்ப்பட கூஜா இருந்தது. அதை பார்த்த உடனேயே நம் கண்ணன் நினைவாக வாங்கிவிட்டேன் கல்யாணி. சீனிவாசன் கடிதத்தை படித்து முடித்தான். அடப்பாவி, இங்கே ஏமாற்றிவிட்டு அங்கே அல்லவா கொண்டு போய் விற்று இருக்கிறான் என்று மோவாயை பிடித்து கொண்டாள் வசந்தா.
என்ன வசந்தா, உன் முகத்திலேயே கரியை பூசிவிட்டானே ஒருத்தன். கல்யாணி இதை போல கூஜா நிறைய இருக்கும் என்று நினைத்து கொண்டிருக்கிறாள். நீ ஏமாந்து போய் தொலைத்து விட்டாய் என்று தெரிந்தால் சிரிக்க மாட்டாளா? ம், அது ஒரு விசித்திரமான கூஜா என்றான். ஆமாம், என்னமோ அப்பொழுது எனக்கு கொடுக்க விருப்பமில்லை. அது தானாகவே கல்யாணியிடமே போய்விட்டது. சீனிவாசன் விஷம சிரிப்பு சிரித்தான். அந்த சிரிப்புக்கு அர்த்தம் வசந்தாவை ஏமாற்றிவிட்டு கல்யாணியிடம் கூஜாவை விற்றவன் அவனால் அனுப்பப்பட்டவன் என்பதுதான். ஆனால் வசந்தாவுக்கும் கல்யாணிக்கும் இந்த உண்மை எப்படி தெரிய போகிறது? அன்பானவர்களே, நடராஜன் அவர்கள் எழுதிய விசித்திர கூஜா சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.